வணக்கம் அதாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய குருநாதர் கலைப்புடி ஜி சேகரன் சார் உலகத்தில் அவர் தான் என்ன அறிமுகப்படுத்தினார் ஊரை தெரிஞ்சிக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கிங்காங் அப்படின்னு பேர் வச்சுருந்தோம் அவர் தான் அவருடைய படங்கள் எத்தனை படங்கள் பண்ணாலும் அதில் ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுத்துருவார் ஊரை தெரிஞ்சுக்கிட்ட காவல் புறையில் ஜம்மீன் கோட்டை இந்த மாதிரி குடும்ப இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் பண்ண எத்தனை படம் வந்தாலும் அதில் வந்து எனக்கு அந்த ஒரு கேரக்டர் கொடுத்துருவார் அது மட்டும் இல்லாமல் அவர் நடிகர் தயாரிப்பாளர் இயக்குனர் விநோகிருஷ்ணன் சங்க தலைவர் இப்போ கூட அவர் செயலாளராக இருக்கார் இந்த மாதிரி நிறைய அவர் வந்து பதவியில் இருந்திருக்கிறார் ஆனால் இப்படி ஒரு ஒரு அதிர்ச்சியான விஷயம் கேள்விப்பட்டவொன்னே எனக்கு வந்து எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என் குழந்தை கலைப்புலி சேகர் சார் அவர் வந்து என்ன சொல்கிறது அவருடைய ஆன்மா சார்ந்தடைய இறைவனை வேண்டுகிறேன் அவருடைய ஆசீர்வாதம் எப்பவுமே எனக்கு கிடைக்கணும்